வணக்கம். ஆண்டிமடத்தில் அருகே அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறை கண்டித்து மாணவர்களை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே மேலூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 6, 7, 8 ஆகிய வகுப்புகளில் 130 மாணவர்கள் தற்பொழுது கல்வி பயின்று வருகின்றனர். இதனிடையே இப்பள்ளியில் அறிவியல், ஆங்கிலம் மற்றும் சமூக அறிவியல் பாடப்பிரிவுகளுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை இருந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து மாணவர்களின் கல்வி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து பற்றாக்குறை உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என பள்ளி நிர்வாகத்தில் பலமுறை தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த அப்பள்ளி மாணவர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் பள்ளி வளாகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என விளம்பர பாதைகளை கையில் ஏந்தியவாறு விடிய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். மேலும் மாணவர்களின் பெற்றோர்களும் பள்ளியில் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த ஜெயங்கொண்டம் போலீசார் மாணவர்களிடம் போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது, கலைந்து செல்லுமாறு தெரிவித்தனர். ஆனாலும் மாணவர்கள் ஆசிரியர்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என கூறி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் செய்வதறியாமல் திகைத்து நின்றனர். பின்னர் கல்வித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து உடனடியாக பள்ளிக்கு வரும்படி அறிவுறுத்தினர். சுமார் 1 மணி நேரம் நீடித்த இந்த போராட்டத்தால் பள்ளி வளாகம் முன்பு போலீசார் குவிக்கப்பட்டதால் பெரும் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. பின்னர் இது குறித்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தெரிவிக்கையில் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளதாகவும் உடனடியாக பணியிடங்களை நிரப்பாவிட்டால் அடுத்த கட்டமாக உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம் எனவும் விடியா அரசுக்கு எதிராக எச்சரித்துள்ளனர். மாணவர்கள் நடத்திய இப்போராட்டம் ஆண்டிமடம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வணக்கம் சார். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் கல்லாத்தூர் மேலூர்லேருந்து பேசுகிறோம். எங்களை ஸ்கூலில் அரசு பள்ளியில் வந்து ஒரு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியிலேருந்து பேசுகிறோம். நான் வந்து பெற்றோர் சங்கத்தோட உறுப்பினர். எங்கள் பசங்கள்லாம் இங்கே படிக்கிறாங்க. எங்கள் பசங்க வந்து 6, 7, 8க்கு வந்து ஆங்கிலம், அறிவியல், சமூக அறிவியல் 3 வாத்தியார் இல்லை. அதனால் இருக்கிறவங்களும் சரியாக கிளாஸ் எடுக்கல. இந்த 3 வகுப்பு பிள்ளைங்களும் வந்து வராங்க, சாப்பிட்றாங்க, குந்திருக்காங்க, வராங்க. சரியாக படிப்பு சொல்லுற ஆள் இல்லை. எங்களுக்கு வந்து இப்போ பெரிய மன உளைச்சலில் இருந்துட்டு இருந்தோம். இப்போ எங்கள் பிள்ளைங்களே நாங்கள் குந்தி இருந்து பார்த்துட்டு போராட்டம் பண்ணுறோம், நீங்கள் வாங்கன்னு சொல்லி பேரண்ட்ஸ் வந்து கூப்பிட்டாங்க. பேரண்ட்ஸ் கூப்பிட்ட எங்களுக்கு அழுவதான் வந்தது. நாங்கள் செய்யறது வந்து எங்கள் பிள்ளைங்க செய்கிறாங்க.
நாங்கள் நைட்டில் தூக்கமே இல்லை சார். எங்களுக்கு வந்து உடனே ஆசிரியர் வேணும். இல்லையா அரசு பள்ளி இப்போ நம்பி வந்த எங்களுக்கு இதுதான் தண்டனைன்னா எங்கள் புள்ளி வாழ்க்கையை வந்து இந்த கவர்மெண்ட்டே வீணாக்க சொல்லி நாங்கள் எடுத்துக்கிறோம் சார். எங்களுக்கு வந்து இம்மிடியட்லி அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு ஆள் போட்டு ஆசிரியர் கொடுக்கணும். எங்கள் பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும். எங்கள் பிள்ளைங்க வந்து காத்திருப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார். அவங்க வந்து ஆசிரியர் போடணும்னு சொல்லி அதிகாரியை வந்து எங்களுக்கு உறுதி தரணும், ஆள் உடனே போடணும், எங்களுக்கு கல்வி சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லி எங்கள் பிள்ளைங்க வந்து உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார். என் பேர் ஆர் ஜெயபால், மேலூர் எஸ்எம்எஸ் உறுப்பினர் சார்.
மலர்விழிங்க. என் பொண்ணு இங்கே தான் படிக்கிறா அந்த ஸ்கூலில். பிள்ளைங்களோட மெமரி பவர் எல்லாமே குறையுது. ஃபியூச்சரில் அந்த பிள்ளைங்க ஒரு நாளைக்கு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஜாபுக்கோ ட்ரை பண்ணும்போதோ நிறைய விஷயங்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்க. ஸ்டாஃபுங்க இல்லாமல் பிரச்சனை எங்களுக்கு ஸ்டாஃப் பற்றாக்குறைங்க தான் மெயின் பிரச்சனைங்க சார். பிள்ளைங்களோட லைஃப் இதனால் ஸ்பாயில் ஆகணும்னு எங்களுக்கு பயமாக இருக்குது. ஸ்டாஃபுங்க கரெக்டாக இருந்தால் ஓரளவுக்கு எங்களால் மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த பிள்ளைங்க எங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக நிற்கிறோங்க சார். பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் சொன்னதுக்கு எங்களுக்கு ஹெச்எம் தெரியாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மட்டும் சொல்லியிருக்காங்க சார். பிள்ளைங்க உள் புறக்கணிப்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு வெளியில் உட்காந்து ஸ்கூல் காம்பவுண்டில் இருக்காங்க சார்.
சரி, இப்போ நிர்வாகம்
இன்னும் இது வரைக்கும் இல்லைங்க சார். இதுக்கப்புறம் பண்ணுவாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. கட்டமாக எங்களுக்கு சொல்யூஷன் இல்லைன்னா பிள்ளைங்க எல்லாமே வேறு ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் போகிறதா இருக்காங்க. அதுக்கான இதுதானுங்க சார் நாங்கள் எடுக்க முடியும். நாங்கள் எங்களுக்கு வேறு வழி தெரியல.
பேரண்ட்ஸ் வந்து ஒன்றா
பேரண்ட்ஸ்கிட்டேருந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கேட்குறோம். ஸோ இங்கே நிர்வாகத்துலேருந்து எங்களுக்கு கரெக்டான பதில் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இங்கே கேட்டால் எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொல்கிறாங்களே தவிர கரெக்டான சொல்யூஷன் எங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அடுத்த வாரம் ஒன்றாவது சொல்லுங்கள் பேரண்ட்ஸ்.
அடுத்த கட்டம் நாங்கள் நெக்ஸ்ட்டு ஸ்கூலு சேஞ்ச் பண்ணணும். இல்லைன்னா பிள்ளைங்க எங்கள் வேலைக்கே கொண்டு தான் போக முடியும். வேறு என்னங்க சார் பண்ண முடியும் நாங்கள்?
சரி, பேர் சொல்லுங்கள்.
உங்கள் பேருமா?
ஆர் மலர்விழி.